ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சட்னி எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். கொஞ்சம் தேங்காய் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, 4 மிளகாய் எடுத்துக்கோங்க, 2 ஸ்பூன் பொரியடலை சேர்த்துக்கோங்க, 3 ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நல்லா தோலி சீவி கட் பண்ணி அதை அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி கிரைண்டரில் நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க, பேன் வச்சுக்கோங்க, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் மாறட்டும். கலர் மாறினதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காவை நீங்கள் தாளிச்சதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. சட்னி ஒரு நிமிஷத்துக்கு மேலே கொதிக்கக்கூடாது, கொதிச்சா டேஸ்ட் இருக்காது. அதனால் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடுங்க. Thank you.
Friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தக்காளி சட்னி எப்படி அரைக்கலாம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கேன்னா, 3 தக்காளி எடுத்திருக்கேன், 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக மல்லியில் எடுத்திருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, 2 பீஸ் வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், கொஞ்சமாக உருட்டு பருப்பு, உளுந்தம்பருப்பு, இது சிறுபருப்பு, உப்பு, பத்தப்பொடி எடுத்திருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க, பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த 3 பருப்பையும் நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, சிறுபருப்பு மூணையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மல்லியில் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் தக்காளி நல்லா வேகட்டும். பொடியும் உப்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம இது வதக்குனது எல்லாத்தையும் நம்ம அரைக்க போகிறோம். அதனால் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு, மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தாளிக்கணும்னா தாளிச்சுக்கோங்க. இன்னும் இதை அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். இதை தாளிக்க போகிறது கிடையாது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான டேஸ்டியான தக்காளி சட்னி ரெடி. Thank you.